அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்து அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் மிகப்பெரிய அருளால் அல்லாஹ் நம்மீது கடமையாக்கிய நோன்புகளை நிறைவு செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததன் அடிப்படையில் சுன்னத்தான இபாதத்துகளை நிறைவேற்றி நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய இறுதி கட்டத்தில் இந்த மாதத்திலே நோன்புகள் நோற்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தையும் வாய்ப்பையும் இபாதத்துகளை செய்யக்கூடிய சூழலையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியதற்கு அதிகம் அதிகம் நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும். இந்த நேரத்தில் படைத்த இறைவனை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான மனிதர்களாகிய நாம் ஈமானுடைய இனிமையை நாம் உணர்ந்தால்தான் இபாதத்தினுடைய சுவையை நாம் உணர முடியும். இபாதத்தினுடைய அந்த சுவை என்பது அந்த சுவை இருந்தால் மட்டும்தான் ஈமான் அவருடைய கல்விலே வலிமையாக இருக்கிறது என்பது அதனுடைய பொருளாக நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இபாதத்தை அவன் சரியாக சுவைத்தது எப்படி ஒவ்வொரு உணவிற்கும் ஒரு சுவை என்பது இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு இபாதத்தையும் ரசித்து ருசித்து அந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுதுதான் அவனுடைய உள்ளத்தில் ஈமான் என்பது இருக்கிறது என்பதுதான் அதனுடைய வெளிப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே மனிதன் என்ன நினைக்கிறான்? செல்வம் நமக்கு மகிழ்ச்சியை தரும், அதே போல நம்முடைய குடும்பம் நமக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நினைக்கிறான்.
ஆனால் அதிகம் செல்வம் இருந்தால் மகிழ்ச்சியினுடைய உச்சகட்டத்திற்கு நாம் செல்லலாம் என்று மனிதன் நினைக்கிறான். அப்படி இந்த பொருளாதாரத்தை, அதாவது யாரும் இல்லை என்பதற்காக மகிழ்ச்சியோடு இல்லாமல் இருக்கிறார்களா? இந்த உலகத்திலே அன்றாடம் இன்றைக்கு பட்டினியோடு யாராவது மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல முடியுமா? கிடையாது. அந்த அளவிற்கு அன்றாடம் நம்முடைய வாழ்க்கைக்குண்டான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு உண்டான எல்லா சூழலையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த ரப்பிற்கு நாம் எந்த அளவிற்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் வ உன்சா அவ் உன்சா, அதாவது ஈமான் கொண்ட நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு லனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நல்ல வாழ்க்கையே அவர்களை நாம் வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இப்படி ஈமான் கொண்டு யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, முஃமினாக இருக்கக்கூடிய நிலையில் யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களை இந்த உலகத்தில் நல்லதொரு வாழ்க்கையை நாம் வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே நிம்மதி என்பது, மன அமைதி என்பது, ராஹத் என்பது எதிலே இருக்கிறது என்று சொன்னால் இபாதத்திலே தான் இருக்கிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் நினைக்கிறான், எங்கேயாவது ஒரு இடத்திற்கு நம்ம அப்படியே ஒரு சுற்றுலா சென்றால், ஏதாவது பல காட்சிகளை பார்த்தால் எனக்கு மன அமைதி கிடைக்கும் என்று நினைக்கிறான். ஆனால் அது மனிதனால் விளங்கி கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? உங்களுக்கு ராஹத் என்பது, மன அமைதி என்பது, நிம்மதி என்பது இபாதத்திலே தான் இருக்கிறது என்பதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான நெருக்கடிகள், மன கஷ்டங்கள், ராஹத்துகள் இல்லாத நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலை அழைப்பார்கள். கும் யா பிலால், பிலாலே எந்திரியுங்கள். ஃபரிஹ்னா பிஸ்ஸலா, சலாத்தை கொண்டு, தொழுகையை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைவோம், நாம் நிம்மதி அடைவோம் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த ரமலானில் 29 நாட்கள் இரவு தொழுகை நாம் நிறைவேற்றினோம். ஜமாஅத்தோடு நிறைவேற்றியவர்களும் உண்டு, தனியாக அந்த இபாதத்தை நிறைவேற்றியவர்களும் உண்டு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லக்கூடிய நேரத்தில் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் கால் கடுக்க அவர்கள் நின்று தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கால் கடுப்பையும் அவர்கள் உணரவில்லை என்று சொன்னால் இபாதத்தினுடைய சுவையை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு 20 நிமிடம் அல்லது அதிகபட்சம் ஒரு 40 நிமிடம் இபாதத்தில் நின்று விட்டாலே என்னால் நின்று தொழ முடியல. இன்னைக்கு என்ன நிலைமைகள்? 2 ரக்காயத்து முடிஞ்சாச்சு, அடுத்து சஃபை சரி செய்யுங்கள், தொழுகைக்காக வரிசையிலே நில்லுங்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் நாம் உடனே எழுந்து நாம் நிற்கிறோம். அல்ஹம்து சூரா ஆரம்பிக்கட்டும், சூரத்துல் ஃபாத்திஹா முடியட்டும், அல்லது இமாம் ருக்குவுக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த ரக்காயத்தில் நம்ம ஜாயின் பண்ணுவோம். இப்படி தான் நம்முடைய நிலைமைகள் இருக்கிறது. என்றைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ளப் போகிறோம்? என்ன காரணம்? குர்ஆனோடு உண்டான தொடர்புகள் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை. அந்த குர்ஆனை பொருளை உணர்ந்து படிக்கக்கூடிய நேரத்திலே தான் ஓதப்படக்கூடிய வசனங்களை எல்லாம் இந்த செய்தியை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மறுமையை பற்றி பேசுகிறான், முஃமினுடைய பண்புகளை பற்றி பேசுகிறான், சொர்க்கத்தை பற்றி பேசுகிறான், நரகத்தை குறித்து எச்சரிக்கிறான் என்கிற அந்த செய்தியை நாம் உணர முடியும். அது தெரியாததினால்தான் அல்ஹம்து சூரா ஆரம்பித்தும் கூட அப்படியே நம்ம சஃப்ல அன்னைக்கு பல பேர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த தவறுகளை எல்லாம் இதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். நம்ம தெரியாமல் இருக்கிறோம், ஆனால் அது ஒரு நல்ல பண்பல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய காலகட்டங்களில் இதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையின் மூலம் மகிழ்ச்சியை அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மகிழ்ச்சியை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோமா? நம்மளே எத்தனை பேர்கள் கவலை கொள்வோம், 29 நாட்கள் இரவு தொழுகை நாம் நிறைவேற்றி விட்டோமே, அடுத்து இதே போல ஜமாத்தோடு இன்னொரு ரமலானிலே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தந்தருள்வானா, அல்லது அதுவரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனா என்பது நம்மளே எத்தனை பேர்கள் நாம் என்றைக்காவது அதை நினைத்து நாம் வருத்தப்பட்டிருக்கிறோமா? அப்போ இப்படிப்பட்ட நிம்மதி என்பது இந்த இரவு தொழுகையில இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதை உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியீன், யாருடைய உள்ளத்துல அந்த உள்ளச்சம் இல்லையோ அவர்களுக்கு தான் இந்த தொழுகை பாரமாக இருக்கும். யாருடைய உள்ளத்துல உள்ளச்சம் இல்லையோ அவர்களுக்கு தான் இந்த தொழுகை பாரமாக இருக்கும். ஆனால் இப்படி எத்தனையோ பேர்கள் இந்த தொழுகை ஒரு பாரமாக கருதக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நம்மெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த அந்த முஆத் இப்னு ஜபல் அவர்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுடைய மரண நேரத்திலே அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள். அப்போ அங்கிருந்த சில அவர்களுடைய நண்பர்கள் கேட்டார்கள், மா எபிகிக்க யா முஆத், முஆதை ஏன் நீங்கள் அழுகிறீர்கள், எதற்காக நீங்கள் அழுகிறீர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? மரணத்தின் பயமா? இன்னும் கொஞ்ச நேரத்திலே நான் மரணிக்கப் போகிறேன் என்பதை நினைத்து அந்த மரணத்தினுடைய பயத்தால் நீங்கள் அழுகிறீர்களா? அல்லது இந்த உலகத்தினுடைய எல்லா இன்பத்தையும் விட்டு நான் பிரிய இருக்கிறேனே, இனிமேல் என்னுடைய குடும்பத்தோடு நான் இருக்க மாட்டேனே என்கிற அதை நினைத்து நீங்கள் அழுகிறீர்களா? சுத்தி இருந்த அவர்களுடைய நண்பர்கள் கேட்டார்கள். அப்பொழுது இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்ன காரணத்தினால் நான் அழுகிறேன் என்று சொன்னால், கியாமுல் லைலி ஷிதாஉன், குளிர்காலத்திலே கியாமுல் லைலை நிறைவேற்றுவது என்பது எனக்கு அது மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு குளிருடைய காலத்தில், அதாவது ஷிதா அப்படின்னா ஃபசுலு ஷிதா, குளிர்காலம். அப்போ அப்படிப்பட்ட குளிர்காலத்தில் ஃபஜ்ருடைய தொழுகையை கூட நம்மள பல பேர்கள் குளிர் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் எந்திரிச்சு வீட்டில் ஒரு 6 மணிக்கும் 7 மணிக்கும் இல்லைன்னா தொழுகை இல்லாத நிலைமையில தான் பல மக்கள் நாம் கழிக்கிறோம். அப்போ ஒரு நடுநிசையான நேரத்தில் அந்த நேரத்தில் எழுந்து ஒது செய்து தொழுகையை நிறைவேற்றுவது என்பது எவ்வளோ கடினமான ஒரு விஷயம். இன்னைக்கு 4 ரக்கா தொழுகிறோம், ஏசி கூலாயிடுச்சு அப்படின்னா ரிமோட்டை எடுக்கிறோம், நம்மளே போய் ஆஃப் பண்ணுறோம், ஏன்னா நிற்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஆனால் குளிருடைய காலத்திலும் நின்று நான் தொழுத அந்த கியாமுல் லைலை இனிமேல் என்னுடைய வாழ்நாளில் நான் தொழ முடியாதே, அதை நினைத்து நான் அழுகிறேன் என்று மரண தருவாயில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள் என்றால், என்றைக்காவது இதை குறித்துள்ள ஒரு கவலை என்பது நம்முடைய உள்ளத்திலே வந்திருக்குமா? இந்த கியாமுல் லைலை இன்றைக்கு கடைசியாக நாம் தொழுதிருக்கிறோம் என்றால் இனிமேல் எத்தனை பேர்கள் தொடர்ச்சியாக இந்த கியாமுல் லைலை நாம் தொழுவோம், தஹஜ்ஜத்தினுடைய இந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவோம். பல பேர்கள் இறைவன் நாடினால் அடுத்த ரமலானிலே தான், அதற்கு இடைப்பட்ட காலத்தில் எதுவுமே கிடையாது, ஒரு சுன்னத்தை கூட தொழுகிறது கிடையாது. அப்படியானால் கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கியாமுல் லைலினுடைய அந்த இன்பத்தை, அந்த இபாதத்தினுடைய சுவையை உணர்ந்திருக்கிறார்கள். அதே போலதான் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்களும் அதனுடைய இபாதத்தினுடைய சுவையை உணர்ந்திருக்கிறார்கள். எதையுமே பொதுவாக ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க கட்டாயப்படுத்தி நாம செய்யும் பொழுதும் அல்லது நாமாகவே அதை விரும்பி செய்கிறதுக்கும் வித்தியாசம் என்பது உண்டு.
அது ரெண்டுக்கும் மத்தியில் மிகப்பெரிய வித்தியாசங்கள் என்பது உண்டு. ஒரு இபாதத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் அதனுடைய சுவையை உணர்ந்து அதை நாம் நிறைவேற்றும் பொழுதுதான் அதிலே மிகப்பெரிய ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த கியாமுல் லைலினுடைய அந்த கடைசி 10 நாட்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்து அந்த இபாதத்துகளை எல்லாம் நிறைவேற்றினார்கள் என்கிற செய்தியை பல தடவை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமே. தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்மால செய்ய முடியுதா? ஒரு மணி நேரம் நாம் செய்கிறோம், எனக்கு களைப்பாக இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் என்னால் முடியும், அல்லது என்னால எல்லாம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் எந்திரிக்கவே முடியாது, அது எனக்கு சாத்தியமே இல்லை. நமக்கு நாமே பதிலை சொல்லிக்கொண்டு அப்படியே சென்று கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, வருடத்திற்கு ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த சுன்னாவே கடைசி 10 நாளில் நாம் இபாதத்துகளை இரவிலே செய்வதற்குண்டான முயற்சிகளை வருங்காலங்களில் நாம் பேண வேண்டும். இந்த ரமலானுடைய ஆரம்பத்தை அடைந்த எத்தனையோ பேர்கள் மரணத்தை விட்டு நம்மை விட்டும் சென்று விட்டார்கள். இந்த 29 நாளும் கியாமுல் லைலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். இன்னொரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த கியாமுல் லைல் என்பது கிட்டத்தட்ட பல இடங்களை நாம் பார்த்தோம் அப்படின்னா 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் இந்த கியாமுல் லைல் என்பது நடக்கும். 8 ரக்காத்துகள் தொழுவது ஏதோ 10-20 நிமிடத்தில் முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல. இப்படி 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் நின்று அந்த இபாதத்திலே பல ஊர்களில் மக்கள் ஈடுபடுவார்கள். ஆனால் இன்னைக்கு 40 நிமிடம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கிறது. ஏதோ பெரிய ஒரு சாதனையை, ஒரு நாளினுடைய ஒரு வருடத்தினுடைய மொத்த இபாதத்தையும் நிறைவேற்றியதை போலுள்ள ஒரு உணர்வை நாம் பெறுகிறோம். ஆனால் அதனுடைய அந்த மகிழ்ச்சியை அது எந்த அளவிற்கு நபித்தோழர்களுடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவாசிகள் பிடித்து சந்தையிலே விற்பனை செய்கிறார்கள். அப்போ அந்த அவர்களுக்கு எதிராக இருந்த மக்கள் அவரை விலைக்கு வாங்கி அவருடைய வீட்டிலே அடிமையாக வைக்கிறார்கள். உடனே கொலை செய்யலாம் என்று பார்த்தால் அது புனிதமிக்க மாதம், அந்த நாட்களை நம்ம எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு சில நாட்கள் வீட்டிலே சிறைபிடித்து கழுமரத்திலே அவர்களை ஏற்றி அதற்கு பிறகு சொன்னார்கள், உனக்கு முஹம்மதை பற்றி கொச்சையாக ஏதாவது ஒரு வார்த்தை நீ சொன்னால் உன்னை விட்டு விடுவோம் என்று. அந்த நேரத்தில் அவர் சொன்னார், முஹம்மதனுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன். இந்த இடத்தில் முஹம்மது நின்றால் எப்படி இருக்கும் என்று நான் எப்படி சொல்வேன் என்று அந்த நேரத்தில் சொல்லிவிட்டு அவருடைய அந்த மரண தருவாய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை கொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியும். கடைசி நொடியை அவர் எதிர்கொள்கிறார். அப்போ அந்த நேரத்தில் என்னை கேட்பாங்க இல்லையா, ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு அவனுக்கு கடைசி கட்டம், உனக்கு ஏதாவது ஆசை இருக்குதா, அவன் நான் திரும்ப வாழ போறேன் அப்படின்னு சொன்னால் விட்டு விடுவாங்களா? விட மாட்டாங்க.
உனக்கு கடைசி என்ன ஆசை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்பார்கள். இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், அதாவது உனக்கிட்ட கடைசி ஏதாவது ஒரு ஆசை இருக்கிறதா என்று கேட்டவுடன் அந்த நேரத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னை விட்டு விடுங்கள், இந்த இடத்திலே முகம்மது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எந்த வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அதாவது அர்கஉ ரக்காத்தேன், 2 ரக்காத்துகளை தொழுவதற்கு மட்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த அவர்களை கொல்வதற்காக நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்கள், சரி 2 ரக்காத்தானே நீங்கள் தொழுதுக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரை வந்து தொழ அனுமதிக்கிறார்கள். அப்போ அவர் சொல்கிறார், அந்த எனக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த 2 ரக்காத்தை சுருக்கமாக நான் நிறைவு செய்து விட்டேன். என்ன காரணம் தெரியுமா? நான் நீண்ட நேரம் நின்று அந்த 2 ரக்காத்தை நான் தொழுதிருப்பேன். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் நினைத்து விடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரத்திலே மரணிக்க இருக்கிறார், அந்த மரணத்தினுடைய பயத்தால் தான் இவர் நீண்ட நேரம் நின்று தொழுது கொண்டிருக்கிறார் என்று நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சீக்கிரமாக அந்த 2 ரக்காத்தையும் நான் நிறைவு செய்தேன் என்று அவர் சொல்கிறார் என்றால், என்னுடைய மன அமைதியும் அந்த நிம்மதியும் ராஹத்தும் எதிலே இருக்கிறது என்று சொன்னால், நான் 2 ரக்காத்துகள் நீண்ட நேரம் நின்று தொழுவதிலே தான் எனக்கு இருக்கிறது என்று அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களை, இபாதத்தினுடைய சுவையை அந்த மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட வார்த்தை அவர்களுடைய வாயிலே இருந்து வெளிப்பட்டது. இன்னைக்கு நீண்ட நேரம் நின்று தொழுதாதான் எனக்கு மன ராஹத் அப்படின்னு சொல்லி நம்மளே எத்தனை பேர்கள் சொல்லுவோம். ஈமானுடைய உறுதி, அந்த ஈமான் நம்முடைய கல்விலே ஆழமாக இருந்தால், பதிந்தால் மட்டும்தான் அந்த வார்த்தை என்பது வெளிப்படும். இல்லை அப்படின்னா என்னால் ரொம்ப நேரம் நின்று தொழ முடியாது, எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, அதுக்கு பிறகு இதுதான் நமக்கு வந்து ஜமாத்தோட அனுமதி கிடையாது, தனியாக தொழுவதானே சிறப்பு அப்படின்னு சொல்லி தனியாக எவ்வளோ நேரம் நம்ம 2 ரக்காத்து நின்று தொழ முடியும்? அந்த அளவுக்கு பெரிய பெரிய சூறாக்களை நம்ம மனனம் செய்து வைத்திருக்கிறோமா? பல பேர்கள் இன்றைக்கு நாம் குர்ஆனை ஓத தெரியாதவர்களாக இருந்திருக்கிறோமே. அப்ப எப்படி அந்த தொழுகையிலே நீண்ட நேரம் நின்று நம்மால் தொழ முடியும் என்பதை என்றைக்காவது நாம் நினைத்து பார்க்கிறோமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனசிலே சங்கடம் ஏற்படும் பொழுது, மன அமைதி இல்லாத பொழுது, ராஹத் இல்லாத பொழுது, நெருக்கடி ஏற்படக்கூடிய நேரத்தில் 2 ரக்காத்தை தொழுது அதிலே தான் எனக்கு கண்குளிர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்கள் மரணத்தினுடைய தருவாயிலும் கியாமுல்லைலே இனிமேல் என்னால் தொழ முடியாதே என்று நினைத்து கை செய்தப்பட்டு நான் அழுகிறேன் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களே, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 ரக்காத்துகள் எனக்கு தொழுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று எதிரிகளிடத்திலே கேட்டார்களே. அப்படியானால் இது போன்றுள்ள செய்திகளெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னால், இபாதத்தினுடைய சுவையை உணர்ந்த மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள்.
மௌத்தா போன கபர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனிதனை ஒரு கால் அல்லாஹ் அவர்களை எழுப்பி இந்த உலகத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால், நம்மெல்லாம் இன்னைக்கு மரணித்தவர்களை நினைத்து இன்று வரைக்கும் கை செய்தப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மரணித்த அந்த மக்களை எழுப்பி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால், என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும், குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்கிற எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டார்கள். ரெண்டே ரெண்டு ரக்கால் தொழுவதற்கு மட்டும் எனக்கு அனுமதி கிடைக்குமா? இப்படிப்பட்ட இந்த வார்த்தையை தான் மரணித்து மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய பதிலாக இருக்கும். ஆனால் எத்தனை ரக்காயத்துகள் இந்த உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்திலே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்தும் கூட, இன்றைக்கு நம்மிலே பல பேர்கள் ரமலான் ஆரம்பித்தால் ஒரு 5 நாட்கள் 6 நாட்கள் கூட்டம் நிற்க முடியாது, எக்ஸ்ட்ரா பாய போடு, அடுத்த இடத்தை ரெடி பண்ணு, மக்கள் வந்து கூட்டம் அலை மோதுகிறது. அதே ஒரு 8 நாளை கழித்து பார்த்தா அதுக்கு பிறகு அந்த அளவுக்கு மக்களிடத்தில் ஆர்வங்கள் குறைந்துவிடும். அதிலும் இன்னும் குறிப்பாக மக்களுடைய நிலைமைகள் 27வது இரவு முடிஞ்சா அன்னையோடு ரமலானே முடிஞ்சது மாதிரி எல்லாமே சட்டு போட்டுன்னு அப்படி பள்ளிவாசல் எல்லாம் வெறிச்சோடி, மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் எல்லாம் அந்த மின் விளக்குகள் எல்லாம் அப்படி அணைக்கப்பட்டு சாதாரண நாட்களைப் போல அந்த இறுதி கட்டத்தினுடைய நாட்களை கழித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இப்படிப்பட்ட இந்த அமல்களை எல்லாம் இந்த அளவிற்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட அந்த நபித்தோழர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய ஒரே லட்சியம், ஒரே நோக்கம், இந்த உலகத்திலே நாம் மரணித்து விட்டால் அடுத்து நான் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய வாழ்க்கையில் எனக்கு சொர்க்கம் வேண்டும். அது ஒன்றுதான் அவர்களுடைய லட்சியம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறானே, லஹும் குலூபன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கிறது, அதை கொண்டு இறைவனுடைய அத்தாட்சி அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கிறது, அதை கொண்டு நல்ல செய்தி அவர்கள் கேட்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? கல் அன்ஆம், கால்நடைகளை போன்றவர்கள். பல்ஹும் அலல்லு சபீல், இல்லை இல்லை, அதை விடவும் மிக இழிவானவர்கள் என்று அல்லாஹ்வினுடைய வசனத்தை புறக்கணித்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் எல்லாம் அவர்களுடைய ஒரே நோக்கம், ஒரே லட்சியம் சொர்க்கத்தை மட்டுமே லட்சியமாக கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அது எந்த கண்ணும் கண்டிராத, எந்த உள்ளமும் நினைத்து பார்க்காத அளவிற்குண்டான சொர்க்கம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த உலகத்திலே பலவிதமான அமல்களை செய்து சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு சமூகம் இருந்திருக்கிறது. எனவே அவர்களுடைய வரலாறுகளின் மூலம் படிப்பினைகளை பெற்று நாமும் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால், மரணித்து அந்த மரணத்திற்கு பிறகு ஒரு 10 ரூபாயை சதக்கா செய்ய வேண்டும் என்று எண்ணினால் கூட நம்மால் சதக்கா செய்ய முடியாது. சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட அதையும் நாம் சொல்ல முடியாது. ஒரு ரக்காத்து நான் தொழுகிறேன் என்று நினைத்தால் கூட அதையும் நம்மால் நிறைவேற்ற முடியாது. எனவே இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியத்தை, இந்த உலக வாழ்க்கையே இபாதத்தின் மூலம் நாம் கழித்து, இந்த உலகத்திலே முஃமின்கள் பல்வேறு விதமான சிரமங்களை எதிர்கொண்டு வாழ்ந்திருந்தாலும் அவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அவர்களுக்குண்டான சொர்க்க வாழ்வை, அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய மாளிகையை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே, அப்படிப்பட்ட அந்த சொர்க்க பேரின்பத்தை அடைவதற்கு, அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும். நரகத்தினுடைய அதாபுகளை விட்டும் கபருனுடைய அதாபை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து, எப்படி இந்த மஜ்லிஸிலே நாம் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கிறோமோ இதே போல் நாளை மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு, சத்திய சஹாபாக்களோடு, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்த சுஹதாக்களான சாலிஹீனான நல்ல மனிதர்களோடு அந்த சொர்க்கத்தில் இருப்பதற்குண்டான தௌஃபீக்கை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும். இந்த உலகத்தினுடைய வாழ்வை விட்டு நாம் விடைபெறக்கூடிய தருவாயில் கடைசி நேரத்தில் சக்கராத்தினுடைய நிலைமையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மன் கால ஆஹிருல் கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவாக இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்கள் சொர்க்கம் நுழைந்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்களே, அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்வின் இறுதி கட்டம், இந்த உலக வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற இந்த கலிமாவையும் மொழிந்து யா அல்லாஹ் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை எனக்கு நீ தந்தருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் மஸ்ஜிதுகளுக்காக, இறை இல்லங்களுக்காக அதிகமான சதக்காக்களை செய்திருப்போம். அநாதை இல்லங்களுக்காக சதக்காக்களை செய்திருப்போம். ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செய்திருப்போம். சமூகத்தினுடைய நலனுக்காக பல்வேறு விதமான உதவிகளை நாம் செய்திருப்போம். இப்படி நாம் செய்த எல்லா விதமான சதக்காக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து அந்த சதக்காவினுடைய வாசல் வழியாகவும் நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும். நோன்பாளிகள் நாளை மறுமையிலே ரையான் என்று சொல்லக்கூடிய வாசல் வழியாக சொர்க்கம் செல்வார்களே, அப்படிப்பட்ட தௌஃபீக்கையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்து இந்த ரமலானை விட்டு நாங்கள் விடைபெறக்கூடிய நேரத்திலே உண்மையான முஃமினாக, எந்த பாவங்களும் செய்யாத முஃமினாக, ஒரு கலப்பற்ற ஒரு நிலையில், இஹ்லாஸான நிலையில் ஷவ்வாலுடைய பிறையை அடையக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சமூகத்திற்கும் தந்தருள் புரிவாயாக. வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் நோற்ற அந்த நோன்புகளையும் கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.